விபத்தால அதிர்ச்சியாருது, ஒரு விபத்து ஏற்பட்டது, மனநிலை பாதிச்சிடுச்சு, அங்கிருந்து அவங்க மீளலை. ஏதோ ஒரு விஷயம், ஒரு லாஸ் வந்தது, அதிலிருந்து அவங்க மீளலை. இப்படி தன்னையே அறியாமல் ஒரு கற்பனை உலகில் சுத்திட்டு இருப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களை எல்லாம் நம்ம திருத்துறதுக்கு என்ன பண்ணலாங்கிறப்போ, இந்த ஊமத்தம் செடியில இருக்கக்கூடிய அந்த காய் இருக்கு பாருங்க, அதை கவனமாக பறிக்கணும். விஷ செடிங்க, அதை காய வைக்கிற அளவுக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். அது மேல் பகுதியை சீவிட்டு கொஞ்சம் நோண்டினீங்கன்னா குழி ஆயிடும். இந்த குழி ஆன பிறகு அதில் இலுப்ப எண்ணெய் ஊற்றி அதில் திரி போட்டு சிவன் கோவிலில் போய் இந்த விளக்கை ஏற்றுங்க. ஊமத்தங்காய் விளக்கு ஏற்றுங்க. இது ஒன்லி மனநிலை பாதிப்பு மாத்திரம் அல்லங்க, வீட்டில் பிரச்சனையோ பிரச்சனை தீரவே மாட்டேங்குது. விளக்கேற்றுறதுனால ஒன்று, உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுடைய அந்த மனநிலை பாதிப்பு நீங்கும். ரெண்டாவது, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறைகளை எல்லாம் தீர்த்துவிடும்.